சென்னை கிண்டியில் தேசிய கல்விக் கொள்கையின் பார்வையில் சுரேகா என்ற புதிய பாடத்திட்டத்தை அறிமுகம் செய்தது யூரோ கிட்ஸ் பாலர் பள்ளி சென்னை கிண்டியில் உள்ள தனியார் விடுதியில் யூரோ கிட்ஸ் பாலர் பள்ளியின் சார்பில் குழந்தைகளின் யோசிக்கும் திறனை வெளிப்படுத்தும் வகையில் தேசிய கல்விக் கொள்கையின் அடிப்படையில் போர்ட் பல்கலைக்கழக ப்ராஜெக்ட் ஹீரோ வடிவமைப்புக்குடன் சுரேகா என்ற புதிய பாடத்திட்டத்தை அறிமுகம் செய்யும் நிகழ்ச்சி நடைபெற்றது இந்நிகழ்ச்சியில் சுரேகா பாடத்திட்டத்தின் அறிமுகம் குறித்து தலைமை நிர்வாகி கே வி சேஷாஷாய் துவக்கி வைத்து பேசும்பொழுது குழந்தைகளுக்கு இரண்டு வயதிலிருந்து ஆர்வத்தையும் பகுத்தறிவையும் சிந்தனையும் கற்றுக் கொடுப்பதன் மூலம் தங்கள் வாழ்நாள் முழுவதும் கற்றுக்கொள்வதற்கான அடித்தளத்தை அமைப்பதில் நம்பிக்கை கொள்வார்கள் என கூறினார் மேலும் கிட்ஸ் பாடத்திட்ட மேம்பாட்டுத் தலைவர் அனிதா மதன் கோருகையில் அடுத்த ஐந்து ஆண்டுகளில் தமிழ்நாட்டில் இருநூற்றி பத்து புதிய மையங்களை திறக்க திட்டமிட்டுள்ளதாகவும் இதனுடைய முதல் கல்வியாண்டு இரண்டாயிரத்தி ஆண்டு தொடங்கப்படும் எனவும் கோரினார் மேலும் இந்த நிகழ்ச்சியில் ஈரோகிட்ஸ் நிர்வாகிகள் பெற்றோர்கள் என ஏராளமானோர் கலந்து கொண்டனர் And we are going to do it through this curriculum model where we are going our entire curriculum model is based on the epics philosophy so we do emotional quotient physical quotient intellectual creative and spiritual quotient so we want our children to have a holistic development where we are going to be talking about first is the emotion social emotional intelligence which is the and by the time you reach senior kg, average will be in the region of around uh, 65,000. now this is in chennai. if you go to rest of tamil nadu, see, our fees depends upon the ability to pay of the parent in each of the markets that we operate so if you go to rest of tamil nadu, you go to a smaller city, the fees there will also be lower than what our parent is paying. so parent. how to educate or guide the students for knowledge? Uh, so that's why we are not giving them knowledge. So general doctors, they so are very so smart. these are the tools that we are going to give them, with which will help them think. So we also as Europeans, as a brand doesn't believe in giving them information, which is very. Really